ஐநா மனித உரிமை ஆணையாளரின் அறிக்கையை ஏற்க முடியாது, இலங்கை அரசு அறிவிப்பு. ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் பங்கேற்க வெளிவிவகார அமைச்சர் இன்று ஜெனீவா பயணம். ரணில் சஜித் இணைந்தால் நாட்டுக்கு பெரும் நன்மை, சமிந்த விஜயஸ்ரீ தெரிவிப்பு. எல்ல வெள்ளவாயவில் விபத்துக்குள்ளான பேருந்தின் பாகங்கள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும், இஸ்ரேலிய படைகள் அறிவிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை ஆணையாளரின் இலங்கை தொடர்பான அறிக்கையை ஏற்க முடியாது. ஆணையாளரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் அமைய வேண்டும் என ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி பணிமனை தெரிவித்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வு நாளை ஆரம்பமாகின்றது. இதில் சமர்ப்பிக்கப்படவுள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை தொடர்பிலேயே ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி பணிமனை இவ்வாறு கூறியுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழின் கீழ் ஒன்று தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த தீர்மானத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் பொறுப்புக்கூறல் திட்டத்தை நாம் தொடர்ந்து எதிர்க்கின்றோம். இதுபோன்ற வெளிப்புற திட்டங்கள் உள்நாட்டு நல்லிணக்க முயற்சிகளுக்கு தீங்கு விளைவிக்கும். ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்துடனும் அதன் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறைகளுடனும் இலங்கை நெருக்கமான ஒத்துழைப்பை பேணி வருகின்றது. இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் ஆணையாளரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் அமைய வேண்டும் என்று ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி பணிமனை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் மனித உரிமைகள் நிலைமையை மேம்படுத்த இலங்கை அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள், தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்து அந்த அறிக்கை விவரித்துள்ளது. முன்னதாக இராணுவ மற்றும் படையினரின் மோசமான மனித உரிமை மீறல்கள் இலங்கை அரசு ஒப்புக்கொள்ள தவறிவிட்டது. இலங்கை ரோம் சட்டத்தில் கையெழுத்திட வேண்டுமென்று ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் அறிக்கை வலியுறுத்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஜெனீவாவுக்கு விமானம் மூலம் பயணமானார். அமைச்சருடன் ஜெனீவாவுக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி தயானி மெண்டிஸும் செல்லவுள்ளார். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடர் நாளை திங்கட்கிழமை ஆரம்பமாக உள்ளது. இதில் மதியம் ஒரு மணியளவில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உரையாற்றுவார் எனவும் தெரிய வருகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லக்கூடிய சூழலையும் அதற்கான அவரை சுற்றி பலமான சக்திகள் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் தேசிய மக்கள் சக்தி அரசை உருவாக்கி கொண்டிருந்துள்ளது. தலைமைத்துவ போட்டிக்கு அப்பால் ரணில் சஜித் தரப்புகள் இணைந்தால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். பண்டாரவளை பிரதேசத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், சமூகத்தில் கிடைக்கும் வெற்றியை நாட்டுக்கான வெற்றியாக மேம்படுத்த வேண்டும். எம்மால் உருவாக்கப்படுவதை யாராலும் தகர்த்து கொண்டு செல்ல முடியாது. அவ்வாறு தகர்த்தால் அது நாட்டின் நன்மைக்காகவே இருக்க வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவம் அக்கட்சியும் உருவாக்கப்பட்டதற்கான நோக்கம் என்ன என்பதை முழு நாட்டு மக்களும் பார்த்துக் கொண்டிருக்கின்றனர். ஐக்கிய தேசிய கட்சியை கைவிட்டுத்தான் ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மீது முன்வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுகள் அதனால் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாகவே அவற்றுடன் தொடர்பு பற்றவர்கள் அந்த கட்சியில் இருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தி கட்டியெழுப்பினர். ஆனால் இன்று என்ன நடந்துள்ளது? ஐக்கிய தேசிய கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் புதிதாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. அவற்றில் பிரதானமானது மத்திய வங்கி பிணைமுறி மோசடியாகும். ஆனால் இன்று இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் போது பிரதமரால் அந்த குற்றச்சாட்டு மறுக்கப்படுகின்றது. இவற்றின் மூலம் வாக்காளர்களுக்கான மக்கள் உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுக்கு அரசியல் ரீதியில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் தொடர்பில் கடுமையான ஊழல் மோசடி குற்றச்சாட்டுகள் முன்வைத்தவர்கள் இன்று ரொக்கெட் மூலம் நட்டம் ஏற்படவில்லை, இலாபம் கிடைத்ததாக கூறுகின்றனர். இதனால் இழைக்கப்பட்டுள்ள அநீதிக்கான நீதியை பெறுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி மக்கள் சக்தி இணைந்து பயணிக்க வேண்டும். ரணிலா சஜிதா என்ற போட்டிக்கப்பால் இந்த கூட்டணி நாட்டுக்கானதாக அமைய வேண்டும். அதனை விடுத்து அதன் மூலம் குறுகிய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சித்தால் அதனை அனுமதிக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் மீண்டும் நாடாளுமன்றம் செல்லவுள்ளதாக எந்தவொரு சந்தர்ப்பத்திலும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர் நினைத்தால் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வதற்கான சூழலை உருவாக்க முடியும். அவர் இதற்கு முன்னர் நாடாளுமன்றம் சென்று பிரதமராகி பின்னர் ஜனாதிபதியானதன் பின்னர் ஊழல் மோசடியாளர்கள் பாதுகாக்கப்பட்டனர் என ஜேவிபி குற்றம் சுமத்தியது. ஆனால் இன்று வரை அவற்றை நிரூபித்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஜேவிபி அரசு தவறியுள்ளது. தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருந்த கோப்புகள் இன்று இல்லை. அதேவேளை ரணில் நாடாளுமன்றம் செல்லக்கூடிய அவரை சுற்றியுள்ள பலமான சக்திகள் உருவாக்கக்கூடிய சூழலை இந்த அரசை உருவாக்கி கொடுத்தது. மக்களால் நிராகரிக்கப்பட்ட தலைவரை மக்களை மீண்டும் தேடும் சூழல் ஏற்படுவதற்கு அரசின் செயற்பாடுகளே காரணமாகும். எவ்வாறு இருப்பினும் நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய இயலுமை சஜித் ரணில் தரப்புகள் இணைந்தால் மாத்திரமே சாத்தியமாகும். மஹிந்த கோட்டா பசிலால் முடியாமல் போன அனுர பொறுப்பேற்காத நாட்டை ரணில் பொறுப்பேற்று கட்டியெழுப்பினார் என்பதை யாராலும் மறக்க முடியாது. எனவே அவரது அனுபவம் அறிவை பெற்ற சஜித், கர்ஷ, எரான், ஹபீர் உள்ளிட்ட குழுவினரால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும். எவ்வாறாயிருப்பினும் அதற்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இடம்பெற வேண்டிய மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் மிகப்பெரிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி முயற்சியான ஜியம்பலாண்டுவ ரிவிதனவி சூரிய மின்சக்தி பூங்காவின் நிர்மாண பணிகள் நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டன.
மொனராகல மாவட்டத்தில் ஜியமலாண்டவ கொட்டியாகல பகுதியில் ஐநூறு ஏக்கர் காணியில் முன்னெடுக்கப்படவுள்ள நூற்றி நாற்பது மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீட்டிலான இந்த திட்டம் தேசிய மின் கட்டமைப்பில் நூறு மெகாவாட் மின்சாரத்தை சேர்ப்பதுடன் ஆண்டுதோறும் இருநூற்றி பத்தொன்பது கிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்யும். இந்த திட்டத்தினூடாக டீசல் இறக்குமதியை குறைப்பதன் மூலம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பதன் மூலம் இருபத்தொரு பில்லியன் ரூபாய் அந்நிய செலவாணியை சேமிக்க முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. லக்தனவி லிமிடெட் மற்றும் விண்ட்பவர்ஸ் பிஎல்சி ஆகியவற்றுக்கிடையேயான கூட்டு முயற்சியான ரிவிதனவி பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் மூலம் இந்த திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் தொடக்கத்தில் இதன் நிர்மாண பணிகளை பூர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியிலிருந்து எழுபது வீத மின்சாரத்தை பெறுவதற்கான இலங்கையின் இலக்கை நோக்கிய ஒரு முக்கிய படியாக இந்த முயற்சி பார்க்கப்படுகின்றது என ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளான பஸ் நேற்றைய தினம் அதிகாலை பெருமுயற்சியின் மூலம் மீட்கப்பட்டுள்ளது. பஸ்ஸின் சிதைவுற்ற பாகங்கள் நேற்றைய தினம் காலை எல்ல போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. இதனிடையே பஸ்ஸின் பாகங்கள் எதிர்வரும் எட்டாம் தேதி அரசு ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு அனுப்பப்படவுள்ளன. தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் வைத்தியர் அரோச வித்யாபூசண உள்ளிட்ட குழுவினர் விபத்து நடந்த இடம் மற்றும் பஸ்களின் பாகங்களை ஆய்வு செய்தனர். இதற்கிடையில் விபத்துக்குள்ளான பஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பஸ் என்று போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேகர கூறுகின்றார். அதன்படி இந்த பஸ்ஸில் பயணிகள் போக்குவரத்து தொடர்பாக சரியாக ஒழுங்குமுறைக்கு உட்படுத்தப்பட்டதல்ல என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் பணியகத்தின் போக்குவரத்து பஸ்களின் தரநிலைகள் சரிபார்க்கப்பட்டாலும் பொழுதுபோக்கு பயணங்களுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்படும் பஸ்களை ஒழுங்குபடுத்த எந்த சட்டங்களும் இல்லை என பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க சக்தி வாய்ந்த முன்னேஸ்வரம் ஸ்ரீ வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னைநாதர் சுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தில் பஞ்சரத பவனி ரதோற்சவ நிகழ்வு நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றது. பிரதான குருவும் தர்மகத்தாவும் ஆகிய ஆலய குருக்கள் பிரம்மஸ்ரீ சானா பத்மநாப குருக்களும் மற்றும் உதவி குருக்களும் இந்நிகழ்வில் பங்கு கொண்டனர். வசந்த மண்டப பூஜைகள் முடிவடைந்த பின்னர் சுவாமி உள்வீதி வலம் வந்து அம்பாள் ரதமேறி ரதோற்சவம் இடம்பெற்றது. நாட்டின் பல பகுதியிலிருந்தும் இன மதம் பாராது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
காத்தான்குடி மீன்பிடி லாகா வீதியில் நூறு மீட்டர் தூரம் வலது பக்கம் ஆரம்பித்து பிரதான வீதி வரைக்கும் கொண்டு செல்ல வேண்டிய வடிகான் அந்த பகுதியில் வீதியில் வீடு ஒன்று அமைந்திருப்பதால் அரசியல் செல்வாக்கினால் அதனை நிறுத்தி வீதியின் இடது பக்கம் வடிகானை மாற்றி நிர்மாணிக்கப்பட்டு வருவது ஒரு முறைகேடான செயலாகும் என சமூக செயற்பாட்டாளரும் கஃபே அமைப்பின் மாவட்ட இணைப்பாளருமான தேசிய மானிய ஏசிஎம் மிரா சாஹிப் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். வீதி அதிகார சபைக்கு சொந்தமான வீதியில் வலது பக்கமாக பிரதான வீதி வரைக்கும் வடிகான் அமைக்க திட்டமிடப்பட்டு அமைக்கும் செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டு சுமார் நூறு மீட்டர் தூரம் வரை நிர்மாண பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அங்கு வீதியில் வீடு ஒன்றை அமைக்கப்பட்டிருப்பதால் வடிகானை தொடராது இடையில் நிறுத்திவிட்டு அதனை வீதியின் குறுக்கே திருப்பி இடது பக்கம் வடிகானை நிர்மாணித்து பிரதான வீதி வரைக்கும் கொண்டு செல்லும் ஒரு பிழையான முறை பின்பற்றப்படுகின்றது. இந்த வீதியில் வீடு அமைக்க முதலில் யார் அனுமதி வழங்கினார்? இது அரசியல் செல்வாக்குடன் இப்படி நடக்கும் என்றால் எப்படி இந்த வீதியை அபிவிருத்தி செய்வது? இது வீதி அபிவிருத்தி அதிகார சபை சொந்தமான வீதியாகும். இவர்கள் என்ன பார்த்து கொண்டிருக்கின்றனர்? வீதி அதிகார சபை நகர சபை மீதும் நகர சபை வீதி அதிகார சபை மீதும் ஆளுக்கால் மாறி மாறி குறை கூறிக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் மக்களுக்கு நியாய தீர்வில்லை. எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். சட்டமாட்சியின் கோட்பாடுகளுக்கு அமைய சட்டம் அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளமை வரவேற்கத்தக்கது. எனவே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதுகளில் தேசிய சொத்துக்கள் பல அளிக்கப்பட்டமை தொடர்பில் அமைச்சர் லால்காந்தவிடமிருந்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை வலியுறுத்திய அவர் மேலும் குறிப்பிடுகையில், நூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது போலீஸ் ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி anurakumara dissanayake குற்றச்செயல்கள் மேலும் தொடர்வதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என தெரிவித்திருந்தார். ஜனாதிபதியின் கருத்தை நாம் வரவேற்கின்றோம். ஆனால் அவர் அதற்கான நடவடிக்கைகளை அமைச்சர் லால்காந்தவிடம் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதுகளிலேயே நாட்டில் பேரழிவுகள் ஏற்படுத்தப்பட்டன. பல தேயிலை தொழிற்சாலைகள், பேருந்துகள், விவசாய சேவை மத்திய நிலையங்கள், மின்பரப்பாகைகள் மற்றும் நெற்களஞ்சிய சாலைகள் உள்ளிட்ட பல பொதுச்சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டன. மின் கம்பங்கள் உடைத்து நொறுக்கப்பட்டன. அமைச்சர் லால்காந்த இவை தொடர்பிலான பிரதான சாட்சியாளர் ஆவார். மிகவும் ஆசையுடனேயே நாம் அவற்றை அழைத்தோம் என கூற அவர் கூறியிருந்தார். எனவே அவரிடமிருந்து விசாரணைகளை ஆரம்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இவை தவிர மேலும் பல சம்பவங்கள் ஆதாரங்களுடன் நிரூபிக்கக்கூடியவையாக உள்ளன. எதிர்வரும் நாட்களில் அவை தொடர்பில் ஒவ்வொன்றாக நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். இவை மாத்திரமின்றி அதன் பின்னர் இடம்பெற்ற இவ்வாறான சம்பவங்கள் குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என நம்புகின்றோம். அத்தோடு சட்டம் எவ்வாறு அனைவருக்கும் சமமாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என சட்டத்தின் கோட்பாடுகள் குறித்து அவர் தெரிவித்திருந்தார். கடந்த வாரம் ஜக்கல பிரதேசத்தில் உள்ள முன்னிலை சோசலிச கட்சி அலுவலகத்திற்குள் காலை ஆறு மணியளவில் பலவந்தமாக உள்நுழைந்த குழுவொன்று அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொண்டுள்ளது.
இவற்றை காணொலி பதிவு செய்து கமராக்கள் உள்ளிட்டவை அந்த குழுவினரால் அடித்து உடைக்கப்பட்டுள்ளன. அவை உடைக்கப்பட்டிருந்தாலும் நேரில் கண்ட சாட்சியங்களை அளிக்க முடியாது. அது மாத்திரமன்றி இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்க கருத்தொன்றையும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் அவர் சம்பவ இடத்தில் இருந்திருக்கின்றார் எனவும் தெரிய வருகின்றது. அதேபோன்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய விஜயசிங்க, சமிந்த லலித்குமார, ஸ்டெனிப் பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்பதற்கான சாட்சியங்கள் உள்ளன. நீதிமன்றம் தீர்ப்பிற்கமைய சட்ட அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளிலேயே இவர்கள் தலையிட்டுள்ளனர். பலவந்தமாக அலுவலகத்துக்குள் நுழைந்தமை, அங்கிருந்து தாக்கியமை, அவர்களை காயத்துக்குள்ளாக்கிய உள்ளிட்ட பல்வேறு குற்றங்கள் இவர்கள் செய்துள்ளனர். இந்த பெல்வத்த கட்சி தலைமையகத்தில் இருந்து வந்த உறவு உத்தரவுக்கமைய இடம்பெற்ற சம்பவமாக இருக்கலாம் என நம்புகின்றோம். எனவே நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியில் நீங்கள் கூறிய சட்டவாட்சியின் கோட்பாட்டை பாதுகாப்பதற்காக நடவடிக்கை எடுக்குமாறு கோரியிருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அண்மை காலங்களில் ராஜபக்ஷ குடும்பத்தினர் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர் என்பது அவர்களது கருத்துக்களின் மூலம் தெரிய வருகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் பதற்றமும் அச்சத்தையும் உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம். சரத் பொன்சேகாவின் வெள்ளைக்கொடி விவகாரத்தை கேள்வி எழுப்பும் நாமல் ராஜபக்ஷ உதய கம்மன்பிலவின் கூற்று பாட்டலிக சம்பிக்க ரணவக்கவின் கருத்துக்களை தொடர்ந்து இந்திய இந்த விவகாரத்தில் தொடர்பில் இருந்த மிக தெளிவாக தெரிய வருகின்றது. இந்த நிலையில் நந்திக்கடல் பகுதிக்கு கருணாவையும் தயா மாஸ்டரையும் சென்று வருமாறு மஹிந்த ராஜபக்ஷ கூறுகின்றார் என கருணா குறிப்பிட்டிருந்தார். காசா நகரில் வசிக்கும் பாலஸ்தீனியர்களை உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேலிய படைகள் தெரிவித்துள்ளன. பாலஸ்தீனியர்களை தென் பிராந்தியத்திற்கு தப்பிச் செல்லுமாறு அவர்கள் கூறியுள்ளனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசாவை தொடர்ந்து தாக்கி வரும் இஸ்ரேலிய நடவடிக்கைகள் வடக்கிலிருந்து மேற்கொள்ளப்படுவதாக வெளிநாட்டு அறிக்கைகள் குறிப்பிடுகின்றன. காசாவில் இரண்டு வருடங்களுக்கு மேலாக இடம்பெயர்ந்து தற்காலிகமாக முகாம்களில் தங்கியுள்ள பாலஸ்தீன மக்களுக்கு இந்த அறிவிப்பு மற்றொரு அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. தெற்கு காசாவில் உள்ள ஹான்யூனிஸ் உள்ள நியமிக்கப்பட கடலோர பகுதிக்கு உடனடியாக தப்பிச் செல்லுமாறு இஸ்ரேலிய படைகள் காசா மக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளன. பாலஸ்தீனியர்களுக்கு உணவு, மருந்து, தங்குமிடம் போன்ற வசதிகளை செய்து கொடுத்துள்ளதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலால் நியமிக்கப்பட்டுள்ள பகுதி ராணுவம் இல்லாத வலயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வியாழன் காசா பகுதியின் பாதி பகுதி இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் கூறியது. ஆனால் தற்போது காசாவின் எழுபத்தைந்து வீதம் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. காசாவில் இஸ்ரேல் தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியதால் நகரத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டுள்ளன என இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.